அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். பூவரசங்காட்டுல பறவைகள் மட்டுமே வசித்து வந்தன. கழுகு அந்த காட்டுக்கு அரசனாக இருந்தது. செழிப்பாக இருந்த பூவரசங்காட்டுல கடந்த ஓராண்டாக மழையே இல்லை. மரம் செடி கொடிகளுக்கு போதிய நீர் கிடைக்காததால் அவை வாட ஆரம்பித்தன. குளங்களிலும் ஆறுகளிலும் நீர் வற்ற தொடங்கியது. பறவைகள் அனைத்தும் கழுகிடம் வந்து தண்ணீர் பஞ்சம் பற்றி முறையிட்டன. அன்பர்களே, மழை பெய்வது நம் கையில் இல்லை. அதனால் தண்ணீர் தேவையை நாம் எப்படி பூர்த்தி செய்வது என்று சொல்லுங்கள் என்றது கழுகு. புத்திசாலி மைனா, அரசே, நம் பூவரசங்காட்டுல வறட்சி நிலவுவது உண்மைதான். ஆனால் நம் காட்டை அடுத்துள்ள தும்பை காட்டில் காலம் தவறாமல் மழை பெய்கிறது. அங்குள்ள குளம், ஏரி, ஆறுகளில் தண்ணீர் நிரம்பி இருக்கிறது. தண்ணீர் கேட்டால் தருவார்கள் என்றது. நம் காட்டிலிருந்து தினமும் தும்பை காட்டுக்கு சென்று தண்ணீர் குடித்து வர முடியுமா? வேறு ஏதேனும் வழி இருக்கிறதா என்று கேட்டது கழுகு. அரசே, தும்பை காட்டில் வற்றாத ஒரு பெரிய ஏரி இருக்கிறது. அது நம் பூவரசங்காட்டின் எல்லையில்தான் இருக்கிறது. நாம் அந்த ஏரியிலிருந்து சிறிது தூரத்துக்கு கால்வாய் வெட்டி அந்த நீரை நம் காட்டிலுள்ள ஏரியில் நிரப்பிவிடலாம். ஆண்டு முழுவதும் நமக்கு நீர் கிடைக்கும். தும்பைக்காட்டு அரசரிடம் அனுமதி கேட்டுவிட்டேன் என்று சொன்னது அமைச்சர் செம்போத்து பறவை. இது நல்ல யோசனை. நம் காட்டிலுள்ள பறவைகள் அனைத்தும் நாளையே இந்த பணியை தொடங்க வேண்டும் என்று மகிழ்ச்சியுடன் கூறியது கழுகு அரசன். அரசே, நாங்கள் இருவரும் பெரும்பாலும் நீரை அருந்த மாட்டோம். நாங்கள் எதற்காக கால்வாய் வெட்டும் பணிக்கு வர வேண்டும் என்கிற குரல் கேட்டு திரும்பியது கழுகு. அங்கே தேன் சிட்டுவும் காடை கோழியும் நின்றிருந்தன. கால்வாய் வெட்டுவதற்கு வர விருப்பமில்லை என்றால் வர வேண்டாம். உங்களுக்கு சிறிய தோட்டத்தை தருகிறேன் தேன் சிட்டே. நீ பூக்களில் உள்ள தேனை குடித்துக்கொள். காடை கோழியே, நீ அங்குள்ள புழு பூச்சிகளை தின்றுகொள் என்றது கழுகு. ஆகா, நாம் எந்த வேலையும் செய்யாமல் சொகுசாக வாழலாம் என்று நினைத்த தேன் சிட்டும் காடை கோழியும் மகிழ்ந்தன. கழுகு தான் சொன்னது போலவே ஒரு சிறிய தோட்டத்தை காடை கோழிக்கும் தேன் சிட்டுக்கும் கொடுத்தது. தேன் சிட்டும் காடை கோழியும் அன்று முதல் அந்த தோட்டத்திற்குள் வசிக்க ஆரம்பித்தன. மற்ற பறவைகள் எல்லாம் கால்வாய் வெட்டும் பணியை தொடங்கின. மிக சிறிய தூரம்தான் என்றாலும் பறவைகளுக்கு அது மிகப்பெரிய பணியாக இருந்தது. ஒரு மாத காலத்தில் பறவைகள் சேர்ந்து தும்பைக்காட்டு ஏரியிலிருந்து ஒரு கால்வாயை வெட்டி பூவரசங்காட்டில் உள்ள ஏரிக்கு நீரை கொண்டு வந்து சேர்த்தன. பூவரசங்காட்டில் தண்ணீர் பற்றாக்குறை தீர்ந்தது. கால்வாய் வெட்டி பூவரசங்காட்டுக்கு தண்ணீரை கொண்டு வந்து சேர்த்த பறவைகளின் உழைப்பை பாராட்டி அவற்றுக்கு கழுகு அரசன் விருந்து கொடுத்தது.
எல்லா பறவைகளும் விருந்து உண்டு கொண்டிருந்த போது அங்கே இளைத்த உடலுடன் தேன் சிட்டும் காடை கோழியும் வந்தன. அவற்றைக் கண்ட கழுகுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. ஏன் இப்படி இருக்கிறீர்கள் என்று கேட்டது கழுகு. அரசே, நீங்கள் கொடுத்த தோட்டத்தில் உள்ள செடி கொடி மரங்கள் எல்லாம் நீர் இல்லாமல் காய்ந்து விட்டன. அதனால் எனக்கு தேன் கிடைக்கவில்லை. நான் பல நாட்கள் உணவே உண்ணாமல் தவிக்கிறேன் என்றது தேன் சிட்டு. அரசே, மண்ணும் வறண்டு போய்விட்டதால் புழு பூச்சிகளும் எனக்கு கிடைக்கவில்லை. நானும் பசியால் தவிக்கிறேன் என்றது காடைக்கோழி. அன்று நான் கால்வாய் வெட்டச் சொன்னபோது நாங்கள் தண்ணீரே குடிப்பதில்லை, அதனால் கால்வாய் வெட்ட மாட்டோம் என்றீர்கள். ஆனால் நீரின் தேவையை நீங்கள் உணர வேண்டும் என்பதற்காகத்தான் உங்களுக்கு சிறிய தோட்டத்தை தந்தேன். அங்குள்ள செடிகள் தண்ணீரின்றி வாடிவிட்டன. புழு பூச்சிகள் வளரக்கூட நீர் அவசியம். நம் காட்டில் எல்லா பறவைகளும் உழைக்க தயாராக இருக்கும்போது நீங்களும் உங்களால் இயன்ற அளவு உழைத்திருக்க வேண்டும். சரி, மற்ற பறவைகளோடு இணைந்து உழையுங்கள். இப்போது விருந்தில் கலந்து கொள்ளுங்கள் என்றது கழுகு அரசன். தேன் சிட்டும் காடை கோழியும் மகிழ்ச்சியுடன் சாப்பிடச் சென்றன. இது போன்ற சுவாரஸ்யமான பயனுள்ள தகவல்களுடன் மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.